மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம், மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மையை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இன்றைய காணொளி பதிவிலே நாம் காண இருப்பது ஒரு பழமொழி. இந்த பழமொழி சிலருக்கு தெரிந்திருக்கும், சிலருக்கு தெரியாமல் இருக்கும். என்றாலும் இந்த பழமொழிக்கு மெய்யான விளக்கம் தருவது எனது நிலையாக இப்பொழுது இருக்கிறது. எனவே இந்த மெய்யான விளக்கம் இப்பொழுது காண்போம். இந்த பழமொழியை முதலில் நான் உங்களுக்கு சொல்லிவிடுகிறேன். முக்காலும் மூழ்கி குளித்தாலும் காகம் கொக்காகுமா? முக்காலும் மூழ்கி குளித்தாலும் காகம் கொக்காகுமா என்பதுதான் பழமொழி. இந்த பழமொழிக்கு மேலோட்டமாக சொல்லப்படும் பொருள் என்னவென்றால், காகம் கருமையானது. இது மூன்று வேளையும் மூழ்கி குளிக்கும் போது இந்த கருமை நிறமானது வெண்மை நிறமாக மாறாது என்பதாகத்தான் மேலோட்டமான கருத்தாக மக்கள் அனைவரும் பார்த்து வருகிறார்கள். ஆனால் நண்பர்களே, இதற்கு உள்ளே ஒளிந்திருக்கும் அல்லது மறைந்திருக்கும் அல்லது விளக்க முடியாத விளக்கமாக உள்ளே வைத்து தைத்திருக்கும் ஒரு அற்புதமான பொருள் இருக்கிறது. இதை நான் ஆராய்ச்சி செய்யும்போது எனக்குள் ஒரு விளக்கம் கிடைத்தது. இந்த விளக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெரு மகிழ்வு அடைகிறேன் நண்பர்களே. முக்காலும் மூழ்கி குளித்தாலும் காகம் கொக்காகுமா? இதுதான் பழமொழி. இந்த முக்காலும் என்பது என்ன என்றால், கால் என்பது காற்று. இந்த முக்காலம் என்பது மூன்று நிலையில் உள்ள காற்று. இந்த மூன்று நிலைகளில் உள்ள காற்று என்ன காற்று?
அதாவது முக்கால், காகம், கொக்கு. இதற்கான பொருள் தெரிந்து கொண்டால் இந்த பழமொழியின் சரியான விளக்கம், மெய்யான விளக்கம் நாம் கண்டு கொண்டு விடலாம். எனவே கால் என்பது காற்று, முக்கால் என்பது மூன்று நிலைகளில் உள்ள காற்று. இந்த மூன்று நிலைகளில் உள்ள காற்று என்ன? இந்த சுவாசம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே காற்று நமக்கு உயிர் வாழ்வதற்கு உதவி செய்கிறது. காற்று இல்லை என்றால் இந்த வாயு நம் நாசி வழியாக சென்று நுரையீரல் அடைந்து அங்கு பலவித நிலைகளை கடந்து சென்று திரும்பவும் அந்த கதை காற்று நாசி வழியாக வெளியேறி உள்ளே ஆக்சிஜனாகவும் வெளியே கார்பன் டை ஆக்சைடாகவும் வெளியேறுவது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. தெரியாத ஒன்று இருக்கிறது, அது ஞான பெருமக்கள் மட்டுமே அறிந்த ஒன்று. ஞான பெருமக்கள் இதையே காற்றைக்கொண்டு நான் எப்படி உயிர் வாழ்கிறோமோ அதையே காற்றைக்கொண்டு இந்த உயிர் வாழ்வதற்கு மூல காரணமான இறைவன், அந்த அருட்பெருஞ்சோதி, அந்த அருட்பெருஞ்சோதியின் பிரகாச நிலை, அந்த அருட்பெருஞ்சோதியின் வெப்பநிலை, அந்த அருட்பெருஞ்சோதியின் ஒளிநிலை, இந்த நிலையை உணர்ந்தார்கள். இந்த நிலையை எப்படி உணர முடியும் என்பதுதான் இங்கே மிகப்பெரிய வினாவாக இருக்கிறது இந்த புவியில் வாழும் மக்களுக்கு. மூன்று வித நிலையிலே இந்த கால் என்று சொல்லக்கூடிய காற்று இருக்கிறது என்று கூறினேன். அது என்ன மூன்று விதமான காற்று? அதாவது குண்டலினி மகாசக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் இயக்க சக்தி, இருப்பு சக்தி, அந்த இறை சக்தி நமது உடலிலே மூலாதாரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே இருக்கிறது. மூலாதாரம் எங்கே இருக்கிறது? மூலாதாரம் என்பது நமது முதுகெலும்பு முடியும் இடத்திலே பிறப்பு உறுப்பிற்கும் கழிவு உறுப்பிற்கும் இடையிலே அமர்ந்திருக்கிறது. அங்கே அமைந்துள்ள மூலாதாரம், அங்கே ஒளிந்திருக்கும் குண்டலினி மகாசக்தி எழுப்பப்பட வேண்டும். அது முறையாக எழுப்பப்பட்டால்தான் அந்த இறை உணர்வை, இறை நடனத்தை, அந்த இறை அருட்பெருஞ்சோதி நிலையை நாம் மனம் குளிர காண முடியும். இறைவனை தேடி எங்கெங்கோ நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஏதேதோ பூசைகள் செய்து பார்க்கிறோம். ஆனால் இறைவனை கண்டார் இல்லை.
இறைவனை கண்டவர்கள் அவரை விடுவதாக இல்லை. இறைவனை காண வேண்டும் என்றால் அதன் நிலையை, அதன் ஒளி நிலையை, அதன் வெப்ப நிலையை, அதன் பிரகாச நிலையை உணர வேண்டும் என்றால், அந்த அருட்பெருஞ்சோதி நிலையை உணர வேண்டும் என்றால் குண்டலினி மகாசக்தி எழுப்பப்பட வேண்டும். வேறு வழி இல்லை. இந்த குண்டலினி மகாசக்தி எழுப்பப்பட வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த மூன்று விதமான காற்று நிலையை, கால் என்று சொல்லக்கூடிய காற்று நிலையை உருவாக்க வேண்டும். அதை உருவாக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அதை உருவாக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டியது இறைவனோடு இரண்டர கலந்து தவம் ஏற்றுவது. தவம் ஏற்றும்போது, தியானம் செய்யும் போது ஏற்படக்கூடிய நிலை, உடல் மாறுபாடு, உயிர் மாறுபாடு, மன மாறுபாடு இங்கே நிகழ்கிறது. இறைவனோடு இரண்டர கலந்து கலப்படமற்ற நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சேரும்போது இந்த உடலும் தூய உடலாக மாறிவிடுகிறது. மனமும் அழுக்கற்ற நிலைக்கு சென்று விடுகிறது. உயிர் திண்மையாக மாறிவிடுகிறது. எனவே நண்பர்களே, இவ்வளவு நல்ல நிகழ்வு நடைபெற வேண்டும் என்றால் நாம் தியானம் என்கின்ற நிலையை செய்ய வேண்டும். இந்த நாசி வழியாக எழுப்பப்படும் காற்று மூன்று நிலைகளாக மாறுகிறது என்று சொன்னேன். அந்த மூன்று நிலைகள் என்ன? ஒன்று வடகலை, இரண்டு இடகலை, மூன்று நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை. வடகலை என்பது சூரிய சக்தி, சூரிய நிலையை கிரகிக்கிறது. இடகலை என்பது சந்திர சக்தி, சந்திர சக்தியை கிரகிக்கிறது. நடுநாடி என்று சொல்லக்கூடிய சுழுமுனை இந்த இரண்டு சக்தியையும் இணைத்து ஒன்றாக நடுநாடியிலே சுழுமுனையிலே இயக்கச் செய்கிறது. இதுதான் திரிசூல நிலை. இந்த திரிசூலம் திரிசூலம் என்று நீங்கள் பார்த்திருப்பீர்கள். திருக்கோயில்களிலே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் இந்த திரிசூலத்தை கையிலே கொடுத்திருப்பார்கள். இது ஒரு குறியீடு. இந்த குறியீடை நாம் எத்தனை பேர் புரிந்து கொண்டோம்? ஏதோ திரிசூலம் இருக்கிறது என்று நாம் பார்த்துவிட்டு வந்து விடுகிறோம். ஆனால் இந்த திரிசூல நிலை என்பது இந்த மூன்று நிலைகளில் உள்ள காற்றின் குறியீடு தான் திரிசூலம். ஒன்று வடகலை, இன்னொன்று இடகலை, மூன்றாவது சுழுமுனை. சரி, இந்த குண்டலினி சக்தி எப்படி இயங்குகிறது? நாசி வழியாக நாம் சுவாசிக்கும் காற்று குண்டலி மகாசக்தி இருக்கிறது அந்த மூலாதாரத்திலே. அது எப்படி நெற்றி புருவத்திற்கு வருகிறது என்றால், சக்கரங்கள் இருக்கிறது. மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய 7 சக்கரங்கள் இருக்கிறது. இந்த 7 சக்கரங்களிலே மூலாதாரத்திலிருந்து கிளம்பும் இந்த குண்டலினி மகாசக்தி முதுகுத்தண்டு வழியாக சுவாதிஸ்தானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம் என்று சொல்லக்கூடிய நிலையிலே மேல் நோக்கி செல்கிறது. மேல் நோக்கி சென்று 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 நெற்றி புருவத்திலே அமரும் போது அங்கே இறை நடனம் என்று சொல்லக்கூடிய இந்த அருட்பெருஞ்சோதி நிலை ஏற்படுகிறது. இந்த அருட்பெருஞ்சோதி நிலை வள்ளற்பெருமான் வடலூரிலே அழகாக பௌதிக நிலையிலே இந்த அருட்பெருஞ்சோதி எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக விளக்கியிருக்கிறார் இந்த ஒளி மூலம். இதை இப்பொழுது உங்களுக்கு இதை காட்டுகிறேன். இந்த நிலைதான் நெற்றி புருவத்திலே இயங்கக்கூடிய இறை நடனம். இந்த இறை நடனம்தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயக்கிக் கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த இறை நடனத்தின் வழியாக பிரபஞ்சம் நமக்கு ஒரு காட்சி பொருளாக தெரிகிறது. ஒவ்வொரு இறை நடனத்திலும் அங்கே அணுக்களின் கூட்டமைப்பு ஒன்றாக இணைந்து அந்த அணுக்களின் சேர்க்கை வழியாக பலவித பொருளாக நமக்கு காட்சி பொருளாக தெரிகிறது, பருப்பொருளாக தெரிகிறது. இந்த உடல் கூட அப்படித்தான் அமைந்திருக்கிறது. பல அணுக்களின் கூட்டமைப்பாக இருந்து கொண்டிருக்கும் இந்த அணுநிலை கண்ணாக, காதாக, மூக்காக, உடலாக, எலும்பாக, தசையாக, இரத்தமாக, கொழுப்பாக, மாமிசமாக, சுக்கிலமாக, நமது தலைமுடியாக, நகமாக, இன்னும் எண்ணற்ற நிலைகளை இருப்பது அனைத்துமே அணுக்களின் கூட்டமைப்பு. இந்த அணுக்களின் கூட்டமைப்பை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இறைப்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும். கலப்படமில்லாத சுத்தமான ஒரு நிலையில இருக்கக்கூடிய இறைப்பொருளை உணர்ந்து கொண்டால்தான் அந்த இறைப்பொருளின் மகத்துவத்தை, அதன் தன்மையை, அதன் பேராண்மையை, அதனுடைய உண்மையான நிலையை விளங்கிக் கொள்ள முடியும். அந்த விளங்கிக் கொண்ட நிலையில் வழியாக நாம் செல்லும் போது நமக்கு இறைவன் யார், அவன் எப்படி இருப்பான் என்பது தெல்ல தெளிவாக விளங்கிவிடும் நண்பர்களே. சரி, இப்பொழுது இவ்வளவு விளக்கம் கொடுத்திருக்கிறேன் உங்களுக்கு. மூலாதாரம் என்பது என்ன, குண்டலி மகாசக்தி என்பது என்ன, அது எங்கே இருக்கிறது, அது எப்படி எழுப்ப வேண்டும், சக்கரங்கள் என்பது என்ன, இதை புரிந்து கொண்டோம்.
நெற்றி புருவத்தில் இருக்கும் அந்த இறை நடனம் துரியத்துக்கு செல்கிறது. இடையிலே இன்னொன்று நடக்கிறது. இந்த நெற்றி புருவம் என்பது பிட்யூட்டரி சுரப்பி. பிட்யூட்டரி சுரப்பி என்பது நாளமில்லா சுரப்பிகளிலே தலைமை சுரப்பியாக இருக்கிறது. இன்னொன்றும் நடைபெறுகிறது. உள்ளுக்குள்ளே பீனியல் சுரப்பி ஒன்று இருக்கிறது. இதுதான் பிறைச்சந்திரன் என்று கூறப்படுகிறது. இந்த பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய பீனியல் சுரப்பி ஒரு திரவத்தை சுரக்கிறது தவம் ஏற்றும் போது. இந்த திரவம் மெலோட்டினின் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மெலோட்டினின் திரவம் தான் அந்த பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய பிறைச்சந்திரன் சுரக்கக்கூடிய இறை திரவம். இந்த பீனியல் சுரப்பியின் வேலை என்ன என்றால், நாம் தவமேற்றும் போது நமக்கும் இறைவனுக்கும் ஒரு இணைப்பு பாலமாக சர்வராக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு நிலையிலே இருக்கிறது. இந்த பீனியல் சுரப்பி இயங்கும் போது நமக்கு இறை தத்துவம், இறை இணைப்பு கிடைத்து விடுகிறது. இறை இணைப்பு கிடைத்தவுடன் நெற்றி புருவம் அங்கே சுடர்விட்டு எரிகிறது. அந்த சுடர்விட்டு எரியும் அந்த நெற்றி புருவத்திலே இருக்கக்கூடிய நெருப்பு பிரகாசம் ஒளி வரும்போது நீங்கள் தவம் ஏற்றியிருந்தால் அந்த பேரின்ப நிலையை, பெருங்களிப்பு நிலையை, அகண்டாகார காட்சி நிலையை உணர்ந்திருப்பீர்கள். அந்த உணர்ந்த நிலை இதுதான் பேரின்பம். நாம் இன்பம் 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 என்று சொல்லிக்கொண்டு எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறோம் இந்த பூ உலகிலே நண்பர்களே. அதெல்லாம் மிக மிகச் சிறியது. மிக மிக மிகச் சிறியது என்றால் அது ஒரு சிற்றின்ப நிலைதான். பேரின்ப நிலை என்பது இறைவனோடு இரண்டரக் கலந்து நெற்றி புருவத்திலே சுடர்விட்டு எரியும் இந்த அருட்பெருஞ்சோதி நிலையை கண்டுவிட்டால் இதற்கு ஈடு இணை இல்லாத ஒரு பேரின்ப நிலையை நீங்கள் காணலாம். ஏதோ நான் சொல்வதால் இதை மிகப்படுத்தி சொல்கிறேன் என்று கூற வேண்டாம். நான் உணர்ந்ததை சொல்லுகிறேன். இது ஒரு அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலை ஒவ்வொருவரும் உணர்ந்தால் ஒழிய தெரிய வாய்ப்பில்லை. நான் சொல்வதனால் உங்களுக்கு விளங்கப் போவதும் இல்லை. நீங்கள் தவமேற்றி அதன் வழியாக அருட்பெருஞ்சோதியை நெற்றி புருவத்திலே காணும்போதுதான் இந்த நிலை உங்களுக்கு தெரியும். இந்த அனுபவ நிலை உங்களால் உணர முடியும். யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒரு கற்பனையிலே உங்களுக்கு நீங்கள் அதை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். உணவு உண்ணும்போது ஏற்படக்கூடிய சுவையின் தன்மை எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் உணவு உண்டால்தானே தெரியும். அந்த உணவு உண்ணாமலே இந்த உணவு இப்படி இருக்குமோ என்று கற்பனை செய்தால் அதன் சுவையை அறிய முடியாது. அதுபோலத்தான் தவத்தின் மேன்மை, தவத்தின் வழியாக இறைவனை உணரக்கூடிய நிலை, அந்த உணரக்கூடிய நிலையிலே அவன் புரியும் அந்த ஆனந்த நடன நிலை, இவை அனைத்தும் உணரப்பட வேண்டும் என்றால் நீங்கள் தவம் ஏற்ற வேண்டும். தவமேற்றினால் ஒழிய இந்த நிலை உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை நண்பர்களே. சரி, இப்பொழுது முக்காலும் மூழ்கி குளித்தாலும், முக்காலும் என்றால் இந்த திரிசூல நிலையை அடைந்தாகிவிட்டது. அடைந்தாகிவிட்டது என்றால் தவம் ஏற்றும் போது இந்த வடகலை இடகலை சுழுமுனை இயங்குகிறது. காகம் என்றால் என்ன? காகம் என்பது கற்பகத்தரு என்று பொருள். ஒரு சொல்லிற்கு தமிழிலே எண்ணற்ற பொருள் இருக்கிறது. காகம் என்பது இங்கே கற்பகத்தரு. நமது முன்னோர்கள் ஞான பெருமக்கள் ஒவ்வொரு பழமொழியையும் சங்கேத வார்த்தையாக பரிபாஷையிலே சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். இதன் வழியாக உள்ளே சென்று ஆராய்ச்சி செய்யும் போதுதான் இதற்கான விளக்கம் கிடைக்கும். காகம் என்பது இங்கே என்னவென்றால் அழிவற்ற நிலையிலே இருக்கக்கூடிய கற்பகத்தரு. இந்த கற்பகத்தரு என்று சொல்லக்கூடிய நிலைதான் இந்த நெற்றி புருவத்திலே இருக்கும் இறைநிலை, இறை நடனம் என்று சொல்லக்கூடிய இறை அமர்ந்திருக்கும் இடம், இறை நடனமாடும் இடம். நெற்றி புருவம், புருவ மத்தி தான் இங்கேதான் அந்த இறை நடனத்தை கண்கொள்ளா காட்சியாக, அகண்டாகார காட்சியாக காண முடியும். சரி, அந்த காகம் என்பது அழிவற்ற நிலையிலே இருக்கிறது என்று சொல்லியாகிவிட்டது. இந்த அடுத்து கொக்கு என்பது என்ன? கொக்கு என்பது ஆம்பிரம் என்று பொருள், சேகரம் என்றும் பொருள் இருக்கிறது. சேகரம் என்பது முடி, இந்த தலையின் தலைமுடி, அதாவது மணிமுடி என்கிறார்கள். இந்த தலையின் மேலே இருக்கும் நிலைதான் இங்கே சேகரம் என்று கூறுகிறார்கள். சேகரம் என்பது தலை உச்சி பகுதி. இந்த தலை உச்சி பகுதியிலே என்ன இருக்கிறது என்றால் அங்கே துரிய நிலை இருக்கிறது, துரிய சக்கரம். இந்த துரிய சக்கரத்திலே ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது தவம் ஏற்றும் போது. அதுதான் இந்த தாமரை மலர் என்கிறார்கள். இந்த தாமரை மலரிலே ஒரு தேன் சுரக்கிறது, அதுதான் ஆம்பிரம் என்று சொல்லக்கூடிய மது. அதற்குத்தான் கொக்கு என்று பெயர். கொக்கு என்பது ஆம்பிரம் என்றும் மணிமுடி என்றும் பெயர் இருக்கிறது. எனவே இந்த தலைமுடியில் உச்சந்தலையில் இருக்கக்கூடிய துரிய சக்கரம் இயங்கும் போது, தவம் ஏற்றும் போது ஒருவித இறை திரவம் சுரக்கிறது, இறை தேன் சுரக்கிறது. இந்த தேன் தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் களமாக இருக்கிறது.
இன்று தவம் செய்து நாளை தேன் வருமா என்றால் வராது. இது ஒரு நீண்ட நெடிய பயிற்சி. நீண்ட நெடிய பயிற்சி மட்டுமல்ல, முறையாக தவம் ஏற்ற வேண்டும். முறையான குருவிடம் நாம் அந்த பயிற்சி பெற வேண்டும். அவரிடம் சென்று பயிற்சி பெற வேண்டும். முறையற்ற நிலையிலே செல்லும் எந்த நிகழ்வும் நமக்கு சரிப்பட்டு வராது என்பது உங்களுக்கு தெரியும். எனவே ஒவ்வொரு நிலையிலேயும் ஒவ்வொரு சூத்திரத்தின் வழியாக அங்கே தவம் ஏற்றப்பட வேண்டும். அந்த தவம் ஏற்றப்படும் போது ஏற்படக்கூடிய விளைவுதான் இங்கே நெற்றி புருவ இயக்கம், பின்பு துரிய இயக்கம், சக்கர இயக்கம், மூலாதார எழுச்சி, சுவாச நிலை மாற்றம் அனைத்தும் நடைபெறுகிறது. எனவே நண்பர்களே, இந்த கொக்கு என்பது ஆம்பிரம் என்று சொல்லக்கூடிய இறை திரவம் என்று சொல்லக்கூடிய ஒரு இறை மயக்கத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான தேன் அல்லது மது என்று கூறலாம். எனவே நண்பர்களே, முக்காலும் மூழ்கி குளித்தாலும் காகம் கொக்காகுமா என்றால் முக்காலும் மூழ்கி குளித்தால்தான் காகம் என்று சொல்லக்கூடிய அந்த நிலை கொக்காக மாறும். காகம் என்பது இங்கே இறைநிலை, அழிவற்ற நிலையில் இருக்கக்கூடிய இறைநிலை. அந்த இறைநிலையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த இறைநிலையை உணரும் போது ஏற்படக்கூடிய விளைவின் வழியாக தலை உச்சியில் இருக்கக்கூடிய நெற்றி, அந்த தலை உச்சியில் இருக்கக்கூடிய துரிய சக்கரம் இயங்குகிறது. துரிய சக்கரம் இயங்கும் போது அது கொக்கு என்று சொல்லக்கூடிய ஆம்பிரம் என்று சொல்லக்கூடிய தேனை சுரக்கிறது. அந்த தேன் சுரக்கும் போது ஏற்படக்கூடிய ஆற்றல் மிக மிக பெரியது. இதுதான் நண்பர்களே இந்த முக்காலும் மூழ்கி குளித்தாலும் காகம் கொக்காகுமா என்பதற்கான விளக்கம். இந்த விளக்கம் வேறு எங்கும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. கிடைத்திருந்தால் மகிழ்ச்சி நண்பர்களே. எனவே இது போன்ற நல்ல நிகழ்விலே மீண்டும் மீண்டும் சந்தித்துக் கொண்டே இருப்போம். அனைவரும் வளமோடும் நலமோடும் வாழ வேண்டும் என்று கூறி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.